அன்புமணி சாரே, நீங்கள் நம்ம முதல்வர் அவர்கள் வந்து உங்கள் அப்பா தமிழ்குடி தாங்கி அவர்களை வந்து வேலை இல்லாதவர்னு சொல்லிட்டாருன்ட்டு நீங்கள் கொந்தளிச்சிட்டீங்க. கொந்தளித்து நீங்கள் கொதித்து என்னுடைய தொண்டர்கள் எங்களுடைய தொண்டர்கள் வந்து பெருங்கோபத்தில் இருக்கிறார்கள், அவர்களை எங்களால் கட்டுப்படுத்த முடியாது, கட்டுப்படுத்த முடியாது, மட்டுப்படுத்த முடியாதுன்னா நீங்கள் உண்மையிலே தலைவனாக இருக்க தகுதி கிடையாது என்பதை அன்புமணி சார்வாலே நீங்களே ஒப்புக்கொள்கிறீர்கள் என்றுதான் பொருள். அதாவது தொண்டர்கள் எந்தவித வன்முறையிலும் ஈடுபடாமல் நன்முறை மட்டுமே செய்யக்கூடிய ஒரு இயக்கமாக வைத்திருந்தால்தான் அது வளரும் இயக்கமாக இருக்கும், வளரும் கட்சியாக இருக்கும். அந்த கட்சிக்கு தொடர்ந்து மக்கள் பிரதிநிதித்துவம் கிடைச்சிக்கிட்டு இருக்கும். அதற்கு லாயக்கற்று போனதுனால்தான் அதுக்காக நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளை பயன்படுத்தி வக்கற்று போனவர் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன், சொல்லவும் கூடாது. அது வந்து திராவிட பாரம்பரியத்திற்கு ஒரு இழுக்கான செயல் என்று நாங்கள் கருதுகிறோம். அதனால் வந்து தரம் குறைந்த வார்த்தைகளால் உங்களை நாங்கள் பேசுவதற்கு இல்லை. நீங்கள் உங்களுடைய கட்சியை மரங்களை வெட்டி போட்டு, ரோடுகளை மறித்து மறித்து மரங்களை வெட்டி போட்டு நூறாண்டு கால பழமையான மரங்களை எல்லாம் வெட்டி போட்டு வளர்த்தவர். அதை அக்கா தமிழிசையே ஒரு இடத்தில் பதிவு பண்ணியிருக்கார். நீங்கள் உங்கள் அப்பாவே சொல்லியிருக்காரு, நூற்றுக்கணக்கான மரங்களை எனது தொண்டர்கள் ஆக்ரோஷத்தால் எப்படி போராடுவது என்ற வழிமுறை தெரியாமல் எப்படி போராடுவது என்ற வழிமுறை தெரியாமல் மரங்களை வெட்டி போராடி விட்டார்கள் அப்படின்னு உங்கள் அப்பாகாரே சொல்லியிருக்காருன்னு அக்கா தமிழிசை அவர்களே சொல்லியிருக்காங்க.
எங்க முறை தான் அது, நாங்க மரத்தை தாங்க வெட்டுவோம், நாங்க அப்படிதான் நடப்போம், அதை வெட்டுவோம் இதை வெட்டுவோம் அப்படின்னு நாங்க சொல்லுவோம்னு சொல்லட்டும். ஆக ஒரு முறை என்று இருந்ததில்லை. இதுல இன்னொன்னு, மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் கூட இந்த வார்த்தையை இவர்கள் மீது பயன்படுத்தி இருக்கிறார்கள். இன்னொன்று, மரியாதைக்குரிய எம்ஜிஆர் அவர்கள் இவர்கள் இதை போல ஆர்ப்பாட்டம் நடத்தும் போது கூட இந்த இதெல்லாம் முறையற்ற ஆர்ப்பாட்டம் என்று அவர்கள் அதை புறந்தள்ளினார்கள்.
அதை வேணாலும் நீங்கள் பார்த்துக்கலாம். அப்போ இதிலிருந்து என்ன தெரியுது? போராடும் வழிமுறை கூட தெரியவில்லை. அதாவது காந்தி தேசத்தில் இருந்து கொண்டு போராட்டத்தின் வழிமுறை தெரியவில்லை என்று ஒரு தலைமுறையையே, ஓரிரு தலைமுறையே நீங்கள் வைத்திருக்கிறீர்கள் என்றால் அப்பனும் பிள்ளையும் மட்டும் படிக்க வேண்டும், அடுத்தவர்கள் படிக்கக்கூடாது என்று தப்பாமல் தப்பு கணக்கு ஒன்றை தப்பிதமில்லாமல் போட்டு வைத்திருக்கிறீர்கள் என்பது அந்த தப்பான பிள்ளைகளுக்கு தெரியாமல் போய்விட்டதே என்ற தப்பைத்தான் நாம் தப்பு என்று சொல்ல வருகிறோம். அதைத்தான் தவறு, தப்பு. நீங்க அறியாமையில் இருக்கியப்பா, விழிப்புணர்வோடு இருங்க. குடிசை கொளுத்தி கொண்டு அலைவதனால் மாற்று சகோதரர்கள் வேண்டுமானால் பலியாகி போவார்கள், அவர்களுக்கு நஷ்டங்கள் ஏற்பட்டு விடும். ஆனால் அந்த நஷ்டத்தை விட பல மடங்கு நஷ்டம் வழக்காக உங்கள் மீது வந்து சேரும். அதனால் உங்களுக்கு தலைமுறை தலைமுறையாக இழுக்கும் வந்து சேரும். வழக்கு உங்களை மட்டுமா பாதிக்கும், உங்கள் பிள்ளைகளையும் பாதிக்கும். உங்கள் பிள்ளை ஒரு அரசு உத்தியோகம் போக வேண்டுமென்றால் தல தகப்பனார் பேரில் வழக்கு இருந்ததா, கிரிமினல் வழக்கு இருந்ததா, இருக்கிறதா, அவர் தண்டனை பெற்றவரா, இந்த ஆராய்ச்சிக்குள்ளெல்லாம் போகும்போது உங்களுடைய பிள்ளை ஒரு ஒரு வேலைக்கு போகணுன்னாலும் எவ்வளோ எத்தனை பெரிய சிக்கல்கள்லாம் இருக்கிறது. இப்போ ஹைகோர்ட்டே ஒன்று சொல்லியிருக்கு, ஆசிரியர்களுக்கு கூட அவர்களுடைய பின்னணியை ஆராய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆசிரியர்களுக்கு கூட அந்த மாதிரியான நிலையெல்லாம் வந்தால் நீங்கள் கிஞ்சித்து மேலே எழும்பி வர முடியாத நிலைமைக்கு நீங்கள் போய்விடுவீர்களே அப்படிங்கிற அந்த மன வருத்தம் எல்லார் மனதிலும் இருக்குது. அதாவது ஜாதிய பாகுபாடற்ற சமுதாயமாக நாம் இருக்க வேண்டும், அந்த பூமி மலர வேண்டும், அது தமிழ்நாடாக முதலில் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் நானும் ஒருவன், நாமும் ஒருவராக இருக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். இப்போ நம்ம ஐயா தமிழ் குடிதாங்கி அவர்களை எந்த இடித்துரைத்தும் பேசவில்லை. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இடித்துரைத்து பேசவில்லை. வழக்கை, அதானி வழக்கை திசை திருப்புவதற்காக பிஜேபி போன்ற கட்சிகளுடன் சேர்ந்து உதிரி கட்சியாக நீங்களும் மல்லுக்கு நிற்கிறீர்கள். அது தமிழ்நாட்டின் மீது, தமிழ்நாட்டு முதலமைச்சரின் மீது அவதூறை பரப்புவதற்கு நீங்கள் கேடயமாக இல்லை ஆயுதமாக பயன்படுகிறீர்கள். உங்களுடைய அறிக்கை அந்த மாதிரியான சிந்தனையை தூண்டுகிறது. அந்த அறிக்கைக்கு அந்த துறை அமைச்சரே பதில் சொல்லிவிட்டார், நாங்கள் வந்து ஒன்றிய அரசினுடைய நிறுவனத்திடமிருந்து தான் மின்சாரம் பெறுகிறோம், அவர்களோடு தான் எங்கள் எங்களுக்கு ஒப்பந்தம், மற்றபடி எங்களுக்கு அவர்களோடு ஒப்பந்தம் இல்லை என்று சொன்ன பிறகும் கூட முதலமைச்சரை நேரடியாக தாக்கும் விதமாக நீங்கள் கேள்வி தொடுப்பது, அப்போ வேலை இல்லாமல் நீங்கள் வேலை கெட்ட வேலை செய்து கொண்டு இருக்கிறீர்கள் என்னும்போது முதலமைச்சர் இயல்பா சொல்லக்கூடியதைத்தான் சொல்லிவிட்டார். வேலை இல்லாமல் அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆகவே அவர்களுக்கு அவருக்கெல்லாம் நான் பதில் சொல்லிக் கொண்டிருக்க எனக்கு நேரம் இல்லை, எனக்கு வேலை நிறையாக இருக்கிறது என்று அவர் சொன்னது ஒரு யதார்த்தமானதுதான். இதற்கெல்லாம் நீங்கள் பொங்கிக் கொண்டிருக்கிறீர்களே, நீங்கள் அன்புமணி சார்வால் அவர்களாகிய நீங்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன சொன்னீங்க?
இந்த ஆறு மாதமாக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விசிகே வாங்க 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 வாங்கன்னு உருவிட்டு இருந்தார், உருவிட்டு இருந்தார், உருவிட்டு இருந்தார்.
எடப்பாடிக்கு நிர்வாகம் என்ன தெரியுமா? இல்ல நிதி அமைச்சர் ஓ ஓ பன்னீர்செல்வத்துக்கும் நிர்வாகம்னா என்ன தெரியுமா? ஒண்ணுமே தெரியாத மண்ணு. இவங்க தான் ஜெயலலிதா தேர்தல் கையெழுத்து போடணும், கையெழுத்து போடணும், காலில் வேணும் காலில் விடணும், டயரை நக்கணும்னா டயரை நக்கணும், டயரை நக்கணும்னா டயரை நக்கணும்.
தேர்தலில் ஆறு மாதமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திரு திருமாவளவன் நம்ம கூட்டணிக்கு வந்துட மாட்டாரான்று எடப்பாடியார் உருவி விட்டுக்கிட்டு இருந்தார் அப்படின்னு சொன்னீங்கள, உங்கள் மீது இது அவதூறு இல்லையா? இது அசிங்கமான வார்த்தை இல்லையா? உருவி விட்டுக்கிட்டு இருந்தார் என்று வார்த்தை எத்தனை அசிங்கமானது, எத்தனை கேடானது, எத்தனை கீழ்த்தரமானது. ஒரு மருத்துவராக இருக்கின்ற நீங்கள், அதுவும் ஒரு கட்சியின் இளைஞரணி தலைவராக இருக்கின்ற நீங்கள் இத்தனை கீழ்த்தரமாக வார்த்தைகளை பதிவு செய்கிறீர்களே, இது நியாயம்தானா? பிறகு அதிமுகவுடைய தலைவர்களை எத்தனை இழிவாக பேசியிருக்கிறீர்கள். டயர் நக்கிகள், ஒரு மண்ணும் தெரியாத மண்ணு அப்படின்ட்டு, ஒரு அரசியலுக்கு லாயக்கில்லாத மண் அப்படின்ட்டு ஓபிஎஸ் இபிஎஸ் இந்த தலைவர்களை எல்லாம் நீங்கள் பேசியிருக்கிறீர்கள். இது முறைதானா? இது நியாயம்தானா? இந்த பேச்செல்லாம் வந்து சட்டத்திற்கு அப்பாற்பட்டதா? இல்லை கீழ்த்தரமான வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்தவில்லையா? டயர் நக்கி என்பது உங்கள் ப உங்கள் சொல்லகராதியில் மிகவும் உயர்வான வார்த்தை என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிறீர்களா அன்புமணி சார் அவர்களே? எத்தனை கீழ்த்தரமான வார்த்தைகளை நீங்களே பதிவு செய்கிறீர்கள். உங்கள் தொண்டர்களை எத்தனை கீழ்த்தரமாக நீங்கள் அவர்கள் நடப்பதற்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறீர்கள். தொடர்ந்து வன்முறை பாதையை மட்டுமே அவர்களுக்கு காட்டிக்கொண்டு நீங்கள் பெட்டி பெட்டியாக சேர்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஒன்றியத்திலே சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தபோது அதிலே நடந்த ஊழல் முறைகேடு, மருத்துவ கல்லூரிகள் ஒதுக்கீட்டில் நடந்த முறைகேட்டில் உங்களுக்கு தொடர்பு இருக்கிறது என்று வழக்கு பாய்ந்து விட்டது. அந்த வழக்கில் இருந்து இன்று வரை அந்த வழக்கு இருக்கு. அந்த வழக்கில் இருந்து தப்பிக்க வேண்டும் என்று தவியாவி தவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் கூட்டணியில் இருந்தபோது கூட கூட்டணி தர்மப்படி ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய பிஜேபி, வலுவான அந்த கருத்தை தமிழ்நாட்டில் வைக்கக்கூடிய பிஜேபி, உங்களையே நீங்கள் ஒரு எம்பியா தானே இருக்கீங்க, ராஜ்யசபா எம்பியா இருக்கீங்க, அது அதிமுக போட்ட பிச்சை என்று நாங்கள் சொல்ல மாட்டோம். அதிமுகவோடு உங்களுடைய தேர்தல் உடன்பாட்டில் கிடைத்த பரிசு என்று வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு போகிறோம். அந்த ராஜ்யசபா எம்பி சீட்டில் நீங்கள் எம்பியா இருக்கீல்ல, ஒரு ஒருபோதும் தமிழ்நாட்டு மக்களுக்காக நீங்கள் நின்றதில்லை. முத்தலாக் தடை சட்டம் வந்தபோதும் அதை எதிர்த்து நின்றதில்லை. எல்லாமே ஆதரவு நிலைப்பாட்டைத்தான் எடுத்து போனீர்கள். அத்தனையும் தமிழ்நாட்டுக்கு விரோதமாக, தமிழர்களுக்கு விரோதமாக, கேடான செயல்களுக்கு ஆதரவாக நீங்கள் வாக்களித்தீர்கள். இருக்கட்டும். ஆனால் உங்களுக்கு மந்திரி பதவி தந்தார்களா? கூட்டணி மந்திரி பதவி நாங்கள் கொடுத்தே தீர்வோம், தமிழ்நாட்டில் அதை செய்திருக்க வேண்டும், ஆளுகின்ற அரசு அதை செய்திருக்க வேண்டும், கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்க வேண்டும் என்று இங்கே தாளிசம் போடுகின்றார்களே பிஜேபியினர். அந்த தாளிசம் போடுகின்ற பிஜேபியினர் உங்களுக்கு அமைச்சரவையில் பங்கு தந்தார்களா? ஏன் தரவில்லை? ஏன் தரவில்லை என்றால் உங்கள் மீது வழக்கு இருக்கிறது என்று அவர்கள் தாங்கள் புனிதமானவர்கள் போல ஒரு பிம்பத்தை கட்டமைத்து உங்களை புறந்தள்ளி புழக்கடையில் தள்ளி வைத்திருக்கிறார்கள். எருக்கடங்கில் கிடக்கிறீர்கள் நீங்கள்.
அன்புமணி சார்பாளர் அவர்களே, நீங்கள் எருக்கிடங்கில் கிடக்கிறீர்கள். இந்த நிலையில் இருந்து மீள்வதற்காகத்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் அதிமுகவோடு கூட்டணி கூட்டணி என்று தொடர்ந்து சி வி சண்முகம் எல்லோரும் தைலாபுரம் வந்து உங்கள் ஐயா தமிழ்குடி தாங்கி அவர்களை, மேட்சிமை தாங்கிய தமிழ்குடி தாங்கி அவர்களை குண்டி தாங்கி கொண்டிருந்த போது, உங்கள் பாசையில் சொல்கிறோம், இருந்தபோது கூட இரவோடு இரவாக நீங்கள் என்ன செய்து விட்டீர்கள்? இது கொள்கை கூட்டணி, ஒத்த கருத்துடைய கூட்டணி என்று பிஜேபியோடு கூட்டணி வைத்து விட்டீர்கள். பெட்டி எத்தனை வாங்கினீர்கள் என்று எங்களுக்கு தெரியாது, அது உங்களுக்கே வெளிச்சம். வெல்லவே முடியாது என்று தெரிந்தும் அதிமுகவுக்கு நீங்கள் துரோகம் செய்தீர்கள். மேலும் நம்ம ஐயா இருக்காங்கல்ல, தமிழ் குடி தாங்கி அவர்கள், அந்த குடிதாங்கி நம்ம அக்கினிச்சட்டி வீரர்களுடைய தலைமை தாங்கி ஐயா அன்புமணி சார்வாளுடைய ஐயா அவர்கள் வந்து நம்முடைய முதல்வரை பார்த்து என்ன சொல்லியிருக்காங்க?
உங்க அப்பா விட்டு சொத்தியா நாங்க கேட்கிறோம் பத்து புள்ளி அஞ்சு. இது எங்க நாடு, எங்க பூமி, எங்களால வளர்ந்தது, எங்க மண்ணு. உனக்கு இங்க என்ன வேலை? உனக்கு இங்க என்ன வேலை? உனக்கு இங்க என்ன வேலை? உன்கிட்ட போய் நான் பத்து புள்ளி அஞ்சு நாய் கேட்கணுமா? எனக்கு அவமானமா இருக்கு. உன்னை போய் கோட்டையில நான் சந்திக்கணுமா? எனக்கு அவமானமா இருக்கு.
இந்த மாதிரி ஒரு அவதூறா ஒரு முதலமைச்சரை அவதூறா நீ நான் வா போ என்று பேசலாமா? ஒரு எண்பத்தாறு வயது முதியவர், டாக்டர், மருத்துவர், தமிழ் குடிதாங்கி என்ற உயரிய பட்டத்தை சுமப்பவர். அந்த பட்டம் சா சாதாரணமான பட்டம் இல்லவே, அதை சுமக்க எல்லாராலும் முடியாதவே, முடியவே முடியாது. அப்படிப்பட்டத்தை அப்படிப்பட்ட பட்டத்தை சுமக்கக்கூடிய தமிழ்குடி தாங்கி மருத்துவர் ஐயா ஒரு முதலமைச்சரை எத்தனை கீழாக, இது ஏன் பூமி ஏன் நாடு, உனக்கு இங்க என்ன வேலை, உனக்கு இங்க என்ன வேலை அப்படின்னு பேசினார்னா அவருடைய பேச்சின் அர்த்தம் என்ன? வன்முறை தூண்டல், வெறுப்பை விதைப்பது. எத்தனை இது அது வெறுப்பு, வெறுப்பு பேச்சு, பேரழிவை உருவாக்கக்கூடிய பேச்சை அவர் பேசுகிறார். அவர் மீது வழக்கு பாயாமல் இருக்கிறது. இதே இது அம்மையார் ஜெயலலிதா ஆட்சி காலம் என்றால் அவர் மீது வழக்கு இருக்கும். எண்பத்தாறு வயதாக இருந்தாலும் பிணைக்கப்பட்டிருப்பார், விலங்குகளால் கைகள் பிணைக்கப்பட்டு உள்ளே தள்ளப்பட்டிருப்பார். ஆனால் முதல்வர் பேருள்ளத்தோடு பெருந்தன்மையோடு அவரை கவனிக்காமலே போய்க் கொண்டிருக்கிறார். அந்த வகையில் அவர் அவர் எவ்வளவு பெருமை பெருந்தன்மையோடு போகிறார். உங்களுக்கு அதெல்லாம் கணந்தாங்களே, நீங்க அதை செய்தோம் இதை செய்தோம் என்று சொல்லி சொல்லி காட்டுகிறீர்களே. நீங்கள் அவர் ஆட்சி அவர்களுடைய ஆட்சிக்கு ஊன்றுகோலாக இருந்த காலத்தில் எத்தனை நலத்திட்டங்களை நீங்கள் வாழும் பகுதியில், உங்கள் குடிகள் வாழும் அதிகமாக வாழும் பகுதியில் அமைய வேண்டிய பெரிய பெரிய தொழிற்சாலைகளை அங்கே, ஏன்னா நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைத்துவிடும், அவர்கள் வாழ்விலே உயர்ந்து விடுவார்கள். அன்று அப்போ நம்ம சொல்றதை கேட்க மாட்டாங்க, உடனே தீக்குளத்துக்கு தீப்பெட்டி எடுத்துகிட்டு வர மாட்டாங்கன்ற ஒரு ஆதங்கத்தில் அந்த மாதிரியான பெரிய பெரிய நல்ல திட்டங்களை வரவிடாமல் தடுத்து முட்டுக்கட்டையிட்ட வேலையைத்தான் நீங்கள் அன்று அவர்களுக்கு ஆதரவு கொடுத்து செய்து கொண்டிருந்தீர்கள் என்பதை மறுக்க முடியுமா ஐயா? சார்பால் நீங்கள் வந்து உங்கள் மனநலத்தை மனநலத்தை சோதித்து கொள்வது இந்த இடத்தில் சாலச்சிறந்ததாக இருக்கும். நீங்கள் எத்தனை கட்சிகள் மாறியிருக்கிறீர்கள் என்பது உங்களுக்கே வெளிச்சம். நீங்கள் எத்தனை கட்சிகள் மாறி கூட்டணி, இது அரசியலில் ஜகஜம்தான். ஆனால் கூட்டணி தர்மம் என்று வரும்போது நீங்கள் எத்தனை கட்சிக்கு தர்மம் பண்ணியிருக்கிறீர்கள் என்று பார்க்கும்போது கணக்கே இல்லை. புதிதாக ஒரு கட்சி துவங்கி இருக்கிறது, அந்த கட்சியிடமும் கூட்டணிக்காக திண்ணையில் காத்து கிடக்கிறீர்கள் என்று செய்து வந்து கொண்டுதான் இருக்கிறது. இது எல்லாம் நலம் பயக்கக்கூடிய செயலா? அப்படிங்கிற நீங்கள் கொள்கை குன்றா கேட்குறோம்ல, கேட்க வேண்டிய இருக்குல்ல, அதையெல்லாம் நீங்கள் பரிசீலித்து பார்க்கணும்ல. எதற்காக இப்போ இந்த உருட்டை உருட்டுறீங்க? தமிழ்நாட்டில் ஒரு வன்முறை களத்தை, ஒரு த தகதக நிலையை புயல் அடிக்கிற இந்த நேரத்தில் நீங்கள் உருவாக்குது என்ன? அதற்கு காரணம் அதானி விவகாரத்தை மறைப்பதற்கு நீங்கள் வேறு ஏதோ வகையில் வேலை செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்பது இந்த இடத்தில் நாங்கள் கருத வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது.